தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை சட்டவிரோத அமைப்பு என்று ஏன் பிரகடனப்படுத்தக்கூடாது என்பதற்கான காரணங்களை விளக்குமாறு இந்தியாவின் தீர்ப்பாயம் ஒன்று விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு அறிவித்தல் ஒன்றை அனுப்பியுள்ளது. டெல்லி மேல் நீதிமன்றில் இயங்கும் சட்டவிரோத செயற்பாடுகளை தடுக்கும் சட்ட தீர்ப்பாயம் கடந்த 14ஆம் திகதி இந்த அறிவித்தலை அனுப்பியுள்ளது. கடந்த மே மாதம் இந்தியா விடுதலை புலிகள் இயக்கம் மீதான தடையை 5 ஆண்டுகளுக்கு நீடித்திருந்தது. 2009ஆம் ஆண்டு இலங்கையில் விடுதலை புலிகள் இயக்கம் இராணுவ ரீதியாக தோற்கடிக்கப்பட்டாலும் சர்வதேச அளவில் விடுதலை புலிகள் இயக்கத்தின் செயற்பாடுகள் தொடர்வதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டிருந்த குறிப்பொன்றில் சுட்டிக்காட்டியிருந்தது. மேலும் விடுதலை புலிகள் இயக்கத்தின் சர்வதேச செயற்பாடுகள் இன்னும் இந்தியாவின் இறையாண்மையை பாதிக்கும் வகையிலேயே அமைந்திருப்பதாக இந்திய மத்திய அரசாங்கத்தின் சார்பில் தீர்ப்பாயத்தில் விளக்கமளிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே விடுதலை புலிகள் இயக்கத்தை சட்டவிரோத அமைப்பு அல்லவென்று அறிவிக்குமாறு இந்த தீர்ப்பாயத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவ்வாறு அறிவிக்க வேண்டியதற்கான காரணங்களை விடுதலை புலிகளிடமே இந்த தீர்ப்பாயம் கோரியுள்ளது. இதற்காக விடுதலை புலிகளுக்கு 30 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தீர்ப்பாயத்தின் அடுத்த அமர்வு ஜூலை மாதம் 23ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் விடுதலை புலிகள் இயக்கம் சட்டத்தரணி ஊடாக தமது விளக்கத்தையோ அல்லது ஆட்சேபனையோ பதிவு செய்ய முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.